ஆனால் சந்தோஷமா இருக்குது. எத்தனை பேருக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி இடுக்கமாக இருந்தால் கூட கும்பலாக இருந்தால் ஒரு சந்தோஷம் இல்லை. யாருமே இல்லாமல் நல்லா ஏசி போட்டுன்னு நல்லா குளு குளுன்னு இருந்தால் கூட யாருமே இல்லாமல் தனியாக இருந்தாக்கா என்ன வரும்? ஆ, அழ வரும். ஏசியில் தானே இருக்கிறோம், ஏன் அழ வரணும் அப்படின்னா அப்படி இல்லை, தனிமை என்ன பண்ணும்? அழ வர வைக்கும். இப்படி கும்பலாக இருக்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். அதுவும் நிறைய முகங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் என் பேரில் போட்ட அந்த சீட்டின்படியாக இன்றைக்கி எனக்கு ஆண்டு சொன்ன வார்த்தை லூக்கா இருபத்தி மூணு வாசிங்களேன். ஆ, அல்லேலூயா. ஆமாம், ஆண்டு சொல்கிறாரு, பிதாவே இவர்களுக்கு ஆ தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆ, பக்கத்தில் கையை பிடிச்சி சொல்லுங்களேன், பிதாவே இவர்களை மன்னியும். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கையை பிடிச்சி சொல்லுங்கள். நான் ஒரு பாயிண்ட் சொல்ல போகிறேன், அதுக்கு தான். உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கையை பிடிச்சி சொல்லுங்களேன், பிதாவே இவர்களை மன்னியும். எத்தனை பேர் சொல்லிட்டீங்க? அல்லேலூயா. அதுக்கப்புறம் ரொம்ப எனக்கு அதுக்கப்புறம் பிடிச்சது என்ன வார்த்தைன்னா, தாங்கள் செய்கிறது அறியாது இருக்கிறார்கள் இல்லையா? இப்போ எல்லாருக்காகவும் ஜெபம் பண்றோம், பிதாவே எங்களை மன்னியும். சொல்ல மாட்டீங்களே, எல்லாம் சேர்ந்து சொல்லுங்களேன். நீங்கள் சொன்னால் தான் நான் முடிச்சுட்டு போவேன். எல்லாம் சேர்ந்து சொல்லுவேன், பிதாவே எங்களை. ஏன் தெரியுமா? பத்து மணி சபைக்கு இன்னும் கூட வந்து நிற்கிற எங்களை நாங்கள் செய்யறது என்னதுன்னு தெரியாமல் எங்கள் இஷ்டம் போன டைமுக்கு என்ன பண்ணினுக்கிறோம்? ஆமாவா இல்லையா? அல்லேலூயா. ஏன் நம்மளுக்கு தெரியும், ஆனால் இன்னத்துக்கு லேட்டாக போகிறோம், ஏன் காரணம் ஏதாவது அப்படின்னா போகலாம் அப்படின்ற மாதிரி போயின்னுக்கிறோம்ல. அப்போ ஆண்டு அழகாக எழுதி வச்சு தாங்கள் செய்கிறது இன்னதென்று. இப்போ இந்த வார்த்தையை கேட்கும்போது ஒருவேளை இந்த வார்த்தை என் பேரில் சீட்டுன்னும் போது இப்போ எல்லாருக்கும் தோணும், நமக்கே நிறைய நேரம் தோணும். இப்போ என்ன பண்ணோம்? நான் மன்னியும் மன்னிக்கணும்னு வந்துக்குது. இப்போ நான் என்ன பண்ணோம்? ஆமாம், இப்போ தானே பிரசங்கம் பாஸ்டர் சொன்னார் பாருங்க, இப்போ தானே பிரசங்கம் பண்ணீங்க, அதனால என்ன பண்ணாலும் என்ன பண்ணுங்க, மன்னிங்க. எத்தனை பேர் அப்படி எதிர்பார்க்குறீங்க? இனிமேல் என்ன பண்ணாலும் என்ன பண்ணோம்? மன்னிக்கணும். எத்தனை பேருக்கு அப்படி தோணுது? ஆமான்ற ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லணும்னு விரும்புகிறேன். அங்கே கீழே போட்டிருக்குது, தாங்கள் செய்கிறது இன்னதென்று யார் அறியாமல் செய்கிறாங்களோ அவங்கள தான் மன்னிக்க சொல்லி ஆண்டு சொல்லினுக்கிறார். புரிஞ்சுதா உங்களுக்கு? மன்னிக்கிறது எல்லாரையும் மன்னிக்க சொல்ல, எல்லாரையும் மன்னிக்க சொல்லி. ஏன்னா எல்லாருக்கும் ஆண்டவர் மன்னிக்க சொல்லிட்டார். இன்னைக்கு குட் ஃப்ரைடே, வாரத்தில் மாசத்துல மூணு வாரம் போகாமல் குட் ஃப்ரைடேக்கு போனால் கூட ஆண்டு என்ன பண்ணுவார்? மன்னிச்சிடுவார் இல்லையா? அப்படி நிறைய பேர் நினச்சின்னுக்கிறாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுதுன்னா, யார் செய்யறது இன்னதென்று அறியாமல் செய்கிறாங்களோ அவங்கள மன்னிக்க சொல்லி தான் என்ன பண்ணுறாரு சொல்கிறார் ஏசப்பா இல்லையா? இப்போ நம்ம வேலை என்ன வேலை?
மன்னிக்க சொல்லி ஏசப்பா கிட்ட கேட்குற வேலை. எத்தனை பேர் நான் மன்னிக்க ரெடியாக இருக்கிறேன்றீங்க? அல்லேலூயா. நிறைய பேருக்கு ரெடியாக இல்லை போல. ஆமாவா இல்லையா? நான் மன்னிக்க ரெடியாக இருக்கிறேன்றவங்க ஒரு அல்லேலியா சொல்லுங்களேன். ஆனால் இந்த வசனம் எப்படிப்பட்ட வசனம் தெரியுமா? இப்போ ஏசப்பா சொல்கிறாரு, சிலுவையில் அறையும் போது அவர் சிலுவையில் உயிர் விடுறதுக்கு முன்னாடி மெயினாக சொல்லப்பட்ட சில வார்த்தைகளை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அதில் முதல் வார்த்தை பிதாவே இவர்களை. இப்போ ஏசப்பா மன்னிப்பு கேட்டார். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை எழுதி வச்சிருக்கிறாரு. என்ன வார்த்தைன்னா, ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது அந்த வீட்டுக்குள்ளே என்ன பண்ணுமா? அந்த வீட்டை வாழ்த்தி. எத்தனை பேர் அந்த மாதிரி போனால், நான் ஒரு வீட்டுக்குள்ளே போனால் ஜெபம் பண்ணுன்றவங்க ஒரு நிலையிலேயே சொல்லுங்களேன். அதுக்கப்புறம் போட்டுக்குது, அந்த வீடு அதுக்கு பாத்திரமா இருந்தா நீங்க சொன்ன சமாதானம் ஆசீர்வாதம் போய் அந்த வீட்டில் இல்லைன்னா திரும்பி எங்கே வந்துடும்? யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு வந்துடும். அதோட கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை தான் இது, பிதாவே அவர்களை மன்னியும் அப்படின்றார் இல்லையா? அவங்க மன்னிக்கிறதுக்கு தெரியாம உண்மையிலேயே பாத்திரமா இருந்தா அந்த மன்னிப்பு போய் அவங்களுக்கு சேரும். இல்லைன்னா என்ன பண்ணும்? ரிட்டனு வந்துடும். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமாவா இல்லையா? இப்போ எல்லாருமே நிறைய பேர் கிறிஸ்துவ உலகத்தில் என்ன என்னன்னா, என்ன பண்ணாலும் ஏசப்பா என்ன பண்ணுவாரு? மன்னிச்சிருவார். ஆனால் வசனம் என்ன சொல்றேன், யார் இன்னதென்று அறியாம செய்கிறாங்களோ. ஏன் இந்த யூதர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார்னா, மத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிங்களேன்.
ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தபொழுது, கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே?
ஆ ஆ ஆ ஆ ஆ
கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தைக் கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள்.
ஆ போதும், கவனிங்க எல்லாரும். இதுக்கப்புறம் என்ன பாருங்க, இதுக்கப்புறம் நீங்க தேட வேணாம், நீங்க கவனிச்சா போதும். இப்போ அந்த கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் ஏரோது ராஜா கிட்ட போயிட்டு இஸ்ரவேலுக்கு ராஜாவா பிறந்திருக்கிறவர் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இஸ்ரவேல் ஜனங்க அந்த யூதர்களுக்கெல்லாம் ராஜா எங்க பிறக்க போறாரு? அரண்மனையில பிறக்க போறாரு அப்படின்றது அவங்களுடைய நோக்கம். அவங்க கடவுளை மறுதளிக்கல, இயேசு அவங்க என்ன பண்ணல, தெய்வம் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவங்களுக்கு எதிர்பார்ப்பு எங்கன்னா, ராஜா எங்க பிறப்பாரு? அரண்மனையில பிறப்பாருன்னு சொல்லி எல்லாரும் ஆவலா காத்துன்னு இருக்கிறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து பிறந்தது ஒரு மாட்டு தொழுவத்துல. அப்ப இவங்க அந்த தொழுவத்துல பிறந்ததுனால அவரு தெய்வம் இல்லை, அப்ப எங்களுக்கெல்லாம் ஒரு தெய்வம் என்ன பண்ண போறாரு? வர போறாரு அப்படின்னு தான் ஏசப்பா எதை செஞ்சாலும் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவன் தேவ தூஷணம், ஏன்னா இவன் கடவுள் ஜீசஸ், அல்லேலூயா. அப்போ இவன் தெய்வத்துக்கான உரிமையை எடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோபம் வந்து இவரை சிலுவையில் அறையிறதுக்கு ஒரு பெரிய குற்றச்சாட்டாவே அவங்க சொன்னது என்னன்னா, என்ன சொன்னாங்க? கடவுளுடைய ஸ்தானத்தை, தெய்வத்துடைய ஸ்தானத்தை இந்த இயேசு எடுத்துக்கிறாரு அப்படின்னு தான் அவர் என்ன பண்றாங்க, காட்டியே கொடுக்குறாங்க, சிலுவையில் அறையிறாங்க. அப்போ ஏசப்பா அவங்களுடைய மனசை பார்த்தாரு. அவங்க கடவுளை பெருசா எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க. ஆனா அந்த தொழுவத்துல பிறந்ததுனால, ஏழை ஜனங்களோடு கூட சேர்ந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு ஏத்துக்க மனசு இல்லை. அதனால தான் இவங்க செய்யறது என்னதுன்னு தெரியாம செய்யறாங்க, இவர்களை மன்னியும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? அப்போ இன்னைக்கு நாமளும் என்ன செய்யறோம்னு தெரியாம செய்யறோன்னும் போது அதை நிச்சயமா இயேசு என்ன பண்ணுவாரு? மன்னிப்பார். ஆனா நாம தெரிஞ்சே செய்யறோன்னும் போது மன்னிப்பு உண்டா? மன்னிப்பு உண்டா? எத்தனை பேர் சொல்றீங்க உண்டா இல்லையா? நம்ம தெரிஞ்சு செய்யறோமா, இப்ப தெரியாம செய்யறோமா? எத்தனை குட் ஃப்ரைடே செய்தியை கேட்டிருப்போம், எத்தனை ஞாயிற்றுக்கிழமை கேட்டிருப்போம், எத்தனை வெள்ளிக்கிழமை கேட்டிருப்போம், எத்தனை சுவிசேஷத்தை கேட்டிருப்போம், எத்தனை டிவியில கேட்டிருப்போம். ஆனாலும் இன்னமும் என்ன பண்ணினே இருக்கிறோம்? தெரிஞ்சே செய்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுது, தெரியாம செய்கிறவங்களுக்கு தான் என்ன உண்டு? மன்னிப்பு உண்டு. அல்லேலூயா. ஒரு சின்ன கதையை ஒன்று சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். எதை ஏற்கனவே அடிக்கடிக்கு சொன்ன கதை தான். என்னன்னா, ஒரு குற்றவாளி, ஒரு திருட ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, எப்பயுமே அவன் திருடி திருடி என்ன பண்ணுவானாக்கா மாட்டிக்குவான். மாட்டிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அவனை அவனை வெளியில் கொண்டு வர்றதுக்குன்னு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு அட்வொகேட் ஒருத்தர் இருந்தாராம். அவன் என்ன பண்ணிட்டு போனாலும் அவர் ரொம்ப திறமசாலி. அந்த அட்வொகேட் யாரு? ரொம்ப திறமசாலி. இவன் என்ன பண்ணிட்டு போனாலும் அவனை வெளியில் என்ன பண்ணுவார்? ரொம்ப ஈஸியாக கூட்டிகிட்டு வந்துடுவார். அப்போ அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இவர் நான் என்ன பண்ணாலும் என்ன பண்ணுவார், வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவாருன்னு சொல்லிட்டு இவன் எப்பயுமே எதுக்கும் பயப்பட மாட்டான். ஏன்னா அவனை காப்பாற்றுறதுக்கு எப்பயும் பொதுவாகவே ஒன்று தெரிஞ்சுங்க, ஒருத்தவங்க தப்பு பண்ணுறவங்களுக்கு காப்பாற்ற ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு திருந்தணுன்ற எண்ணமே வராது. எப்போ காப்பாற்ற யாருமே இல்லையோ, எப்போ சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையோ, எப்போ உதவி செய்ய யாருமே இல்லையோ, அவங்க உடனே என்ன பண்ணிடுவாங்க? மனம் திரும்புவாங்க. ஆனால் திருந்த விடாமல் எப்போ ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, எப்போ ஒருத்தவங்க வாதாடுறாங்களோ அப்போ நிச்சயமாக என்ன பண்ணுவாங்க, காப்பாற்றுறதுக்கு தான் யாரோ ஒருத்தர் இருக்காங்களே அப்படின்னு. இப்போ இந்த அட்வொகேட் என்ன பண்ணுவார்னா, அடிக்கடிக்கு இவனை காப்பாற்றி காப்பாற்றி கொண்டு வரும்போது இவன் திரும்பவும் ஒரு தவறு செஞ்சுட்டான். இப்போ அவன் போய் பார்க்குறான். போய் பார்க்கும்போது பார்த்தாக்கா இவனுக்காக வாதாடுன அந்த அட்வொகேட்டு இப்போ ப்ரொமோஷன் ஆகி என்ன ஆயிட்டாரு? ஜட்ஜா மாறிட்டாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஜட்ஜா மாறினோடனே இவனுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன் சொல்லுங்க பார்க்கலாம்?
வக்கீலா இருக்கும்போதே என்னை காப்பாற்றுவார். இப்போ தீர்ப்பை யார் தான் சொல்ல போகிறது? தீர்ப்பே அவர் தான் போது கட்டாயமாக என்ன பண்ணுவார்? எனக்கு ஃபேவராக தான் சொல்லுவார்னு சொல்லிட்டு இவன் பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்கிறான். ஆனால் அங்கே அவர் தீர்ப்பு சொன்னதை பார்த்தாக்கா இவன் எதிர்பார்ப்புக்கு அப்படியே நெகட்டிவாக என்ன பண்ணிட்டாரு, தீர்ப்பு சொல்லி முடிச்சிட்டாரு. அப்போ உடனே இவன் ரொம்ப வருத்தப்பட்டு போய் கேட்குறான், நான் நிறைய பெரிய குற்றங்களை செய்யும் போது என்னை காப்பாற்றுனீங்க, அடுத்து நீங்கள் அட்வொகேட்டாக இருக்கும்போது என்னை காப்பாற்றுனீங்க, ஆனால் இப்போ நீங்கள் என்னவா மாறிட்டீங்க, ஜட்ஜாக மாறிட்டீங்க, நீதிபதியாக மாறிட்டீங்க. இப்போ எவ்வளோ நம்பிக்கையாக இருந்தேன், இப்போ நீங்கள் என்ன என்ன பண்ணிட்டீங்க, கை விட்டுட்டீங்களே அப்படின்னும் போது அப்போ சொன்னார், அப்போ உன்னை காப்பாற்றுற இடத்துல நான் இருந்தேன். செய்கிறாங்களோ அவங்கள மன்னியும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். இப்போ இது மற்றவங்களுக்காக பண்ணுறது, இப்போ நான் என்னங்க பண்ணுறது? இன்றைக்கி குட் ஃப்ரைடேக்கு வந்திருக்கிற நான் என்ன பண்ணுறது, எனக்கு என்ன கருத்து சொல்கிறீங்க அப்படின்னா கடைசியாக ஒரு வசனத்தை சொல்லி முடிச்சிடுறேன். ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்களேன். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம். ஆ நல்லா சவுண்டாக வாசிங்களேன். ஆ இல்லை, இன்னொரு கூட யாராவது ஒரு வாசிச்சா நல்லா இருக்கும். மைக்கில் வாசிங்க, ஏன்னா உங்கள் சவுண்டையும் தாண்டி அங்கே ஒருத்தவங்க ஹோல்ஸ் போட்டுனுக்குறாங்க இல்லையா, அதனால.
நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள்.
ஆ ஆ அல்லேலூயா. இவ்வளோ நேரம் சொன்ன வார்த்தை தெரியாம செய்கிறவங்களுக்காக நம்ம பிதாவின் இடத்துல மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிற ஒரு வார்த்தை. அவர் அப்படித்தானே சொல்றாரு, பிதாவே இவர்களை. ஏன் இதை பிதா கிட்ட சொன்னார்னா, அவர் எல்லாமே நமக்கு ரோல் மாடலாக செஞ்சு காமிச்சிருக்கிறாரு. இப்போ நாமளும் யார்கிட்ட போய் கேட்கணும்னா, யார்கிட்ட போய் கேட்கணும்? எந்த மனுஷங்கிட்டே போய் கேட்கக்கூடாது. ஏசு ஏசப்பா கிட்ட போய் தெரியாம செய்கிறாங்க இவர்களை மன்னியும். அவங்க பாத்திரமா இருந்தா அந்த மன்னிப்பு போய் சேரும், அவங்க அபாத்திரமா இருந்தா அது திரும்ப நம்ம கிட்ட வந்து சேரும் இல்லையா? இது மற்றவங்களுக்காக நாம செய்கிற ஒரு காரியம். நமக்கு இன்னைக்கு ஆண்டு என்ன சொல்றோம், மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்துல எல்லாம் நன்மை நினைக்கிறீங்களோ அந்த நன்மையெல்லாம் நீங்க புசிக்கும்படி கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா. பக்கத்துல கைப்பட்டு சொல்லுங்க, நீங்க மனம் திருந்துறீங்கன்னு சொன்னா தேசத்துல எதெல்லாம் நன்மை நினைக்கிறீங்களோ, நான் சொல்ற நன்மை இல்லை, உங்களுக்கு எது நல்லதுன்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த நல்லதெல்லாம் உங்களுக்கு வந்து கர்த்தர் புசிக்கும்படி கர்த்தர் செய்வார், வந்து சேரும்படி செய்வார். அப்படியே ஒரு கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த சமூகங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வந்திருக்கிற எல்லா ஜனங்களோடு கூட ஆண்டவரே நீர் பேசுவீராக. ஆண்டவரே மனம் பொருந்து செவி கொடுத்தால் தேசத்தில் உள்ள நன்மையை இன்னைக்கு நன்மையை காணாதபடிக்கு ஆ, வாழ்நாளெல்லாம் வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக ஆண்டவரே நன்மையை புசிக்கும்படி ஆண்டவரே மனம் திரும்புகிற ஒரு வாய்ப்பை கர்த்தர் தருவீராக. பிதாவே இவர்களை மன்னியும் சொன்னது போல தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிற ஜனங்களை மன்னித்து ஆண்டவரே மனம் பொருந்தி செவி கொடுத்து தேசத்தில் உள்ள நன்மையெல்லாம் கர்த்தர் புசிக்க செய்வீராக. வந்திருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவீராக. அப்பா உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.